வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிய வேட்பு மனுக்களை அழைப்பதற்கான புதிய வரைவு சட்டமூலத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஸ்ரீலங்காவின் நிதி பரிவர்த்தனைகள் அறிக்கையிடல் சட்டத்தின் விதிகளுக்கு இணங்க தவறியதற்காக இந்தியன் வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கி அபராதம் விதித்துள்ளது. யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடல் தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 17 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரஷ்ய நாட்டு பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கோட்டபய ராஜபக்ஷ காலத்தில் சீனாவில் இருந்து இயற்கை உரம் இறக்குமதியில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து அரசாங்கம் விசாரணைகளை நடத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன மக்கள் குடியரசின் கப்பல் 27ஆம் நாள் வரை இலங்கை மக்களுக்கு மருத்துவ சேவைகளை நடத்தி வருகின்றது. கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட சத்திர சிகிச்சையின் பின்னர் மயங்கிய நிலையில் 9 அகவையுடைய சிறுவன் உயிரிழந்துள்ளான். சிரியாவிலிருந்து ஆயுதங்களை ஏற்றி சென்ற ரஷ்ய கப்பல் ஒன்று போர்த்துகல் நடுக்கடலில் பழுதடைந்துள்ளது. ஏமனின் உள்ள ஹவுதி இலக்குகளுக்கு எதிரான தாக்குதல்களுக்கு ஆயுதங்களை தயார் செய்து வருவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிய வேட்பு மனுக்களை அழைப்பதற்கான புதிய வரைவு சட்ட மூலத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிய வேட்பு மனுக்களை அழைப்பதற்கான புதிய வரைவு சட்டமூலத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கு அமைச்சரவை எடுத்த தீர்மானத்தின் அடிப்படையில் புதிய சட்டமூலம் தயாரிக்கப்பட்டதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் ருவன் செனரத் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த சட்டமூலத்திற்கு சட்டமா அதிபராலும் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக பொது சேவைகள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. இதன்படி இந்த வரைவு மனு அடுத்த மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. அதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நாள் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake நேற்று அறிவித்துள்ளார். இதற்கமைய தேவையான நடைமுறைகள் முடிந்தவுடன் தேர்தல் நாள் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் நிதி பரிவர்த்தனைகள் அறிக்கையிடல் சட்டத்தின் விதிகளுக்கு இணங்க தவறியதற்காக இந்தியன் வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கி அபராதம் விதித்துள்ளது.
இலங்கையின் 2006ஆம் ஆண்டு 6ஆம் இலக்க நிதி பரிவர்த்தனைகள் அறிக்கையிடல் சட்டத்தின் விதிகளுக்கு இணங்க தவறியதன் காரணமாக இந்தியன் வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கி அபராதம் விதித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவினால் இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த அபராத தொகையானது இலங்கை பெறுமதியில் 2 மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இந்தியன் வங்கியானது கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணத்தில் 2 கிளைகளுடன் இயங்கி வருகின்றது. இலங்கையில் உள்ள இந்தியன் வங்கியும் அதன் கிளைகளும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்களை தவிர்க்க தேவையான தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்துள்ளன என்று மத்திய வங்கி மேலும் கூறியுள்ளது. இருப்பினும் அபராதத்திற்கான காரணம் தொடர்பில் இந்தியன் வங்கி எவ்வித அறிக்கைகளையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று அச்செழு நீர்வேலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த 64 அகவையுடைய தேவதாசன் உதயசேனா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்று நீர்வேலியில் அமைந்துள்ள வாழைக்குலை சங்கத்திற்கு வாழைக்குலையை கொடுப்பதற்காக உந்துருளியில் சென்று கொண்டிருந்த போது திடீரென வீதியில் மயங்கி விழுந்துள்ளார். இந்த நிலையில் அவரை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இருதய வால்வு சுருக்கம் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 17 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடல் தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 17 இந்திய கடற்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று மேற்கொள்ளப்பட்டதுடன் குறித்த கடற்தொழிலாளர்களும் மற்றும் படகுகளும் தலைமன்னார் ஸ்ரீலங்கா கடற்படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கைது செய்யப்பட்ட 17 கடற்தொழிலாளர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். விசாரணைகளின் பின்னர் குறித்த கடல் தொழிலாளர்கள் மன்னார் மாவட்ட கடல் தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். இதேவேளை கடல் தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டதால் தங்கச்சி மடம் கிராமத்தில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை கருப்பு கிறிஸ்துமஸாக மாறிவிட்டதாக சோகத்துடன் கூறும் கடற்தொழிலாளர்களின் உறவினர்கள் கடற்தொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்து தாயகம் அழைத்து வர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீருடன் கோரிக்கை வைத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று திங்கட்கிழமை 400க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் 1000க்கும் மேற்பட்ட கடல் தொழிலாளர்கள் மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளனர். கடல் தொழிலாளர்கள் இரவு சுமார் 12:30 மணியளவில் தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த ஸ்ரீலங்கா கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தங்கச்சி மடத்தை சேர்ந்த பூண்டிராஜ் மற்றும் ஆரோன் ஆகியோருக்கு சொந்தமான 2 விசைப்படகையும் அதிலிருந்து 17 கடற்தொழிலாளர்களையும் ஸ்ரீலங்கா கடற்படை கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்றனர். கைது செய்யப்பட்ட 17 கடற்தொழிலாளர்களில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த உறவினர்களான 8 பேர் உள்ளடங்குகின்றனர் என்பதனால் குடும்பத்தினர் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். நாளை கிறிஸ்துமஸ் பண்டிகை என்பதால் வீட்டில் குழந்தைகளுக்கு புத்தாடை வாங்கவும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதற்காக நேற்று மாலை 3 மணிக்கு மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற மீனவர்களை இரவு 12 மணிக்கு ஸ்ரீலங்கா கடற்படை கைது செய்துள்ளது. இதனால் நாளை கிறிஸ்துமஸ் பண்டிகை எங்களுக்கு கருப்பு கிறிஸ்துமஸாக மாறிவிட்டதாகவும் உடனடியாக கடல் தொழிலாளர்களை விடுதலை செய்து தாயகம் அனுப்பி வைக்குமாறும் சிறைப்பிடிக்கப்பட்ட கடல் தொழிலாளர்களின் உறவினர்கள் கண்ணீருடன் கோரிக்கை வைத்துள்ளனர். குறித்த கடல் தொழிலாளர்கள் மன்னார் மாவட்ட கடல் தொழில் திணைக்களத்திற்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய நாட்டு பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
ரஷ்ய நாட்டு பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் 1 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளை தனது பயணப்பெட்டியில் மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் அவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 34 அகவையுடைய ரஷ்ய பிரஜை எனவும் சந்தேக நபர் தகவல் தொழில்நுட்ப அதிகாரியாக பணிபுரிவதும் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் குஷ் போதைப் பொருளை தயாரித்து உலக நாடுகளுக்கு விநியோகம் செய்பவர் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவர் நேற்றைய நாள் தாய்லாந்தின் பேங்காக்கில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் UL 403 விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். 1 கிலோ 50 கிராம் எடையுள்ள குஷ் போதைப் பொருள் அவர் கொண்டு வந்த சூட்கேஸில் பஞ்சால் செய்யப்பட்ட தலையணையில் கவனமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட ரஷ்ய பிரஜை நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் 29ஆம் நாள் வரை தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதற்கமைய சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளுக்காக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் தலைமையகத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோட்டாபாய ராஜபக்ஷ காலத்தில் சீனாவில் இருந்து இயற்கை உரம் இறக்குமதியில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து அரசாங்கம் விசாரணைகளை நடத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ காலத்தில் சீனாவில் இருந்து இயற்கை உரம் இறக்குமதி மற்றும் இயற்கை விவசாயத்தை அறிமுகப்படுத்தியதில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணைகளை நடத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரசாயன விவசாயத்திற்கு கோட்டபாய ராஜபக்ஷ அரசாங்கம் விதித்த தடையால் விவசாயத்துறையில் ஏற்பட்ட நெருக்கடியின் மத்தியில் 2021இல் சீனாவின் கிங்டவ் சீவின் பயோடெக் குரூப் லிமிடெட் நிறுவனத்திடம் இருந்து இலங்கை கரிம உரத்தை கொள்வனவு செய்தது. இருப்பினும் கையிருப்பின் மாதிரிகள் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களால் மாசுபட்டதாக கண்டறியப்பட்டதை காரணம் காட்டி அரச நிறுவனங்கள் அதை ஏற்க மறுத்துவிட்டன. எனினும் சீன நிறுவனம் இந்த குற்றச்சாட்டை மறுத்தது. குறித்த கரிம உரத்தை மீண்டும் தமது நாட்டுக்கு எடுத்து சென்றதுடன் உரத்தொகுதிக்கான கொடுப்பனவையும் கோரியது. இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்த கணக்காய்வாளர் நாயகம் தனது அறிக்கையில் இந்த கொடுக்கல் வாங்கலில் விவசாய அமைச்சு, விவசாய ராஜாங்க அமைச்சு, கொழும்பு கொமர்ஷியல் ஃபர்டிலைசர்ஸ் லிமிடெட் மற்றும் சிலோன் ஃபர்டிலைசர் லிமிடெட் ஆகிய நிறுவனங்கள் தமது கடமைகளை நிறைவேற்ற தவறியுள்ளதாக தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக குறித்த கொடுக்கல் வாங்கல் குறித்து நிச்சயம் விசாரணை நடத்தப்படும் என்று பிரதி விவசாய மற்றும் கால்நடை அமைச்சர் நாமல் கருணாரத்ன ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். 2021இல் தோல்வியடைந்த இயற்கை விவசாய திட்டத்திற்கு அப்போதைய அரசாங்கம் 60 பில்லியன் ரூபாய்களை செலவழித்தது என்றும் அவர் கூறியுள்ளார். அப்போதைய அரசாங்கம் ரசாயன விவசாய தடை செய்து இயற்கை விவசாயத்தை நாடியதன் காரணமாக பயிர் விளைச்சல் குறைந்து இறுதியில் விவசாயிகளிடையே அமைதியின்மை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீன மக்கள் குடியரசின் கப்பல் 27ஆம் நாள் வரை இலங்கை மக்களுக்கு மருத்துவ சேவைகளை நடத்தி வருகிறது.
சீன மக்கள் குடியரசின் இராணுவ கடற்படையின் மருத்துவமனை கப்பலான பீஸ் ஆர்க் இலங்கைக்கு சம்பிரதாயபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளது. கடந்த 21ஆம் நாள் இலங்கைக்கு வருகை தந்திருந்த குறித்த கப்பல் எதிர்வரும் 28ஆம் நாள் வரை இலங்கையில் தரித்து நிற்கும் அதேவேளை இலங்கையர்களுக்கு மருத்துவ சேவையையும் வழங்கி வருகின்றது. முற்றுமுழுதாக மருத்துவ சேவையை மாத்திரம் உள்ளடக்கியிருக்கும் இந்த கப்பல் கடந்த 22ஆம் நாள் முதல் இலங்கை மக்களுக்கு இலங்கையில் உள்ள சீன தூதரகத்துடன் இணைந்து மருத்துவ சிகிச்சைகள் மற்றும் கிளினிக்குகளை கப்பலில் நடத்தி வருகின்றது. இந்த சேவை எதிர்வரும் 27ஆம் நாள் வரை நடைபெற இருக்கின்றது. 178 மீட்டர் நீளமுள்ள பீஸ் ஆர்க் மருத்துவமனை கப்பலில் கேப்டன் டெங் கியாங்கின் தலைமையில் 310 பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு குறித்த கப்பல் எதிர்வரும் 28ஆம் நாள் கொழும்பிலிருந்து புறப்பட இருக்கின்றது. பீஸ் ஆர்க் கப்பல் இலங்கைக்கு விஜயம் செய்வது இது இரண்டாவது தடவையாகும். இதற்கு முன்னர் 2017ஆம் ஆண்டு இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட சத்திர சிகிச்சையின் பின்னர் மயங்கிய நிலையில் 9 அகவையுடைய சிறுவன் உயிரிழந்துள்ளான்.
கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட சத்திர சிகிச்சையின் பின்னர் மயங்கிய நிலையில் 9 அகவையுடைய சிறுவன் உயிரிழந்துள்ளார். தமது மகனின் மரணத்திற்கு மயக்க மருந்து நிபுணர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்களே காரணம் என உயிரிழந்த குழந்தையின் பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். அங்குருவத்தொட்ட பெத்திகமோ ஹால் தொட்ட பிரதேசத்தை சேர்ந்த தனுஜா விக்ரமராச்சி என்ற 9 அகவையுடைய சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 18ஆம் நாள் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிறுவனுக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ள வைத்தியர்கள் தீர்மானித்துள்ளனர். சிறுவனின் அகவையை கருத்தில் கொண்டு மயக்க நிலையில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் சத்திர சிகிச்சைக்கு பின்னரும் சிறுவன் சுயநினைவு பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மயக்கமடைந்து ஆபத்தான நிலையில் இருந்த சிறுவன் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதுடன் சுயநினைவின்றி சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்னாள் உயிரிழந்ததாக பெற்றோர் தெரிவித்தனர். இது தொடர்பில் மிரிகான ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பேரில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்த சிறுவனின் பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைக்கப்பெற்ற பின்னர் மேலதிக நடவடிக்கை எடுக்கப்படும் என சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். சிரியாவிலிருந்து ஆயுதங்களை ஏற்றிச் சென்ற ரஷ்ய கப்பல் ஒன்று போர்த்துக்கல் நடுக்கடலில் பழுதடைந்துள்ளது.
சிரியாவில் பசார் அல் அசாத் ஆட்சி கவிழ்ந்த நிலையில் அங்கு முகாமிட்டிருந்த ரஷ்ய படையினர் தமது ஆயுதங்கள் உட்பட உடைமைகளுடன் வெளியேறி வருகின்றனர். இவ்வாறு அங்கிருந்த ஆயுதங்களை ஏற்றிச் சென்ற ரஷ்ய கப்பல் ஒன்று போர்த்துக்கல் நடுக்கடலில் பழுதடைந்து நிற்கின்றது. ஸ்பார்டா என அழைக்கப்படும் இந்த கப்பல் பழுதடைந்து நிற்கும் நிலையில் ஆழ்கடலில் அடித்து செல்கின்ற நிலையில் உள்ளது. கப்பலின் எரிபொருள் குழாயில் ஏற்பட்ட பெரிய கோளாறு காரணமாக அதன் இயக்கத்தை முற்றிலும் நிறுத்திவிட்டதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து அந்த கப்பல் குழுவினர் அதை சரி செய்ய முயற்சி செய்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை சிரியாவின் டார்டஸில் முன்னர் நிறுத்தப்பட்ட ரஷ்யாவின் இராணுவ உபகரணங்கள் மற்றும் ஆயுதங்கள் கடல் வழியாக லிபியாவிற்கு திருப்பிவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
ஜெர்மனில் உள்ள ஹவுதி இலக்குகளுக்கு எதிரான தாக்குதல்களுக்கு ஆயுதங்களை தயார் செய்து வருவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது.
ஏமனில் உள்ள ஹவுதி இலக்குகளுக்கு எதிரான தாக்குதல்களுக்கு ஆயுதங்களை தயார் செய்து வருவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பானது அமெரிக்க இராணுவத்தின் மத்திய கட்டளையின் உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்போது USS Harry S Truman விமானம் தாங்கி கப்பலில் இருக்கும் மாலுமிகள் ஆயுதங்களுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு அமெரிக்க இராணுவத்தின் மத்திய கட்டளை இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. ஹவுதியின் செய்தி தொடர்பாளர் சனிக்கிழமையன்று எதிர்த்தாக்குதல் நடத்தி அமெரிக்காவின் F-18 jet விமானத்தை வீழ்த்தியதாக கூறினார். மறுபுறம் இந்த சம்பவம் நட்பு தீ என்றும் சனிக்கிழமை இரவு ஏமன் தலைநகரில் பல இலக்குகளை தாக்கியதாகவும் அமெரிக்காவும் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.